இங்கே குறுக்க காரணம்.
உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும். உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும். உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும். உழவர் ஒற்றுமை ஓங்கட்டும். காவிரி தாய்க்கும் கரிகால் சோழனுக்கும். காவிரி தாய்க்கும் கரிகால் சோழனுக்கும். காவிரி தாய்க்கும் கரிகால் சோழனுக்கும். காவிரி தாய்க்கும் கரிகால் சோழனுக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம், நன்றி தெரிவிக்கின்றோம். நன்றி தெரிவிக்கின்றோம், நன்றி தெரிவிக்கின்றோம். நன்றி தெரிவிக்கின்றோம், நன்றி தெரிவிக்கின்றோம். நன்றி தெரிவிக்கின்றோம், நன்றி தெரிவிக்கின்றோம். காவிரி தாய்க்கும் கரிகால் சோழனுக்கும். காவிரி தாய்க்கும் கரிகால சோழனுக்கும். காவிரி தாய்க்கும் கரிகால் சோழனுக்கும். காவிரி தாய்க்கும் கரிகால சோழனுக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம், நன்றி.
அப்படியே இங்கிட்டு பாருங்க.
அப்படியே இங்க பாருங்க.
ஐயா வாங்க.
அவ்வளோதான். அப்படியே அப்படியே.
சோழ பேரரசன் கரிகாலன் ஆண்டுதோறும் பொங்கலுக்கு மறுநாள் தை இரண்டாம் நாள் அந்த கரிகால் சோழனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய பொங்கலை காவிரி உரிமை மீட்புக் குழு கல்லணையில் நடத்தி வருகிறது. இவ்வாண்டும் நடக்கிறது. இந்த விழாவை தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. வெண்ணிக்குக்கவர்களுக்கு முல்லை பெரியார் நடத்துவது வரவேற்கத்தக்கது. அங்கேயும் விவசாயிகள் மக்கள் கோரிக்கை வைத்த பிறகுதான் ஆட்சியாளர்கள் ஏற்றார்கள். இங்கேயும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இங்கே இந்த கல்லணை விழாவிலே கட்சி சார்பற்று எல்லா அரசியல் தலைவர்களும் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதம் இல்லாமல் கலந்து கொள்ளக்கூடிய விழாவாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே அருள் கூர்ந்து தயவு செய்து ஆட்சியாளர்கள் அரசு இதை கவனத்தில் கொண்டு ஆண்டுதோறும் அரசே நடத்தட்டும். அரசு நடத்தினா நாங்கள் ஒதுங்க மாட்டோம், நாங்களும் நடத்துவோம். அரசு நடத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற முறையில் தான் கரிகாலன் விழாவை நடத்த வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த கரிகாலன் விழாவிலே நினைவாக இந்த காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவே பராமரிக்க வேண்டும். சிப்காட்டுகள் போக்குவரத்து இங்கே வரக்கூடாது என்ற வகையில் எல்லாரும் கட்சி சார்ந்தோர் அரசியல் சார்ந்தோர் ஒருமித்த கோரிக்கையில் இருக்கிறார்கள் டெல்டா விவசாயிகள் எல்லாம். அந்த கோரிக்கையையும் தமிழ்நாடு அரசு பரிசீலிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று காவிரி உரிமை மீட்புக் குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
மேகதாது அணை கட்டுறதா மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே இது கர்நாடகாவில் உங்களுடைய
அந்த மேகதாது அணையை அனுமதி இல்லை என்பதை இந்திய அரசு நேரடியாக அறிவிக்க வேண்டும். அது இன்னும் அறிவிக்கவில்லை. இப்பொழுது இந்த காவேரி மேலாண்மை ஆணையத்திற்கு தலைவராக இருக்கிற ஹல்தர் இந்திய நீராற்றல் துறையின் தலைவராக இருக்கும்போது நயவஞ்சகமாக அதை ஏற்றுக்கொண்டார். அந்த டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை, விரிவான திட்ட அறிக்கையை 9,000 கோடிக்கு ஏற்றுக்கொண்டார். அதே நபர் நம்முடைய காவேரி மேலாண்மை ஆணையத்துக்கு வந்த பிறகு மேலாண்மை ஆணையத்திலையும் அதை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறார். சூழ்ச்சிக்கார நபர். அந்த ஹல்தரை பதவியை விட்டு நீக்கி வேறு நபரை போடுங்கள் என்று காவேரி உரிமை மீட்பு குழு தொடர்ந்து போராடுகிறது. கல்லணைக்கு வந்தபொழுது அவருக்கு கருப்பு கொடி காட்டி நம்முடைய அன்பர்கள்லாம் கைதானார்கள். எனவே அந்த ஹல்தர் பரிந்துரைத்து அனுப்பிய அந்த கர்நாடகத்தினுடைய மேகதாட்டு அணை திட்டம் செல்லாது, நாங்கள் ஏற்கவில்லை என்பதை இந்திய அரசு, இந்திய நீராற்றல் துறை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே உள்ள ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி, விவசாய சங்கங்கள் வேறுபாடின்றி அனைவரும் இந்த கோரிக்கையை முன்வைக்க வேண்டும் என்று இந்த நாளிலே கேட்டுக்கொள்கிறோம்.
நேற்று மகாராஷ்டிரா ஆளுநர் வந்தவர் கோதாவரியும் காவேரியும் இணைக்கிறதுக்கு மோடியால் மட்டும்தான் முடியும் அப்படின்னாரு. அது நடைமுறைக்கு சாத்தியமா?
இல்லை, அதை இணைச்சி காட்டட்டும். ஏன் நம்ம சாத்தியமா இல்லைன்னு இருக்கணும்? வாஜ்பாய் காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்பவும் பல ஆண்டுகளாக சொல்கிறாங்க. இன்னைக்கு புதுசாக நம்ம ஊருக்காரர் அதை சொல்கிறாரு. அதை செய்து காட்டுங்க. ஒரு கால வரம்பு வச்சுக்கிட்டு செய்து காட்டுங்க. அது வந்து ஆந்திரா முதலமைச்சரும் தெலுங்கானா முதலமைச்சரும் அதை ஏற்றுக்கொள்வதாக முதல்ல அதாவது நம்முடைய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆளுநராக இருப்பவர் இங்கே வந்த பொழுது கோதாவரி காவேரி இணைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த கோரிக்கையை ஆந்திரத்தினுடைய பாஜக மாநில தலைவரும் தெலுங்கானாவுடைய பாஜக மாநில தலைவரும் எழுப்பி மோடியிடம் சொல்லி அதை செயல்படுத்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் முயற்சி எடுக்க வேண்டும். முதல் கட்டமாக அந்த பாஜகவுடைய ஆந்திர தெலுங்கானா மாநில தலைவர்கள் இந்த கோரிக்கையை எழுப்பி அது ஊடகங்களிலே வர வேண்டும். அப்பொழுதுதான் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதற்கு முயற்சிக்கிறார் என்று தெரியும். இல்லை என்றால் நம்ம ஏதோ திசை திருப்பி போடுறதுக்காக சொல்லிட்டு போறாரு மாதிரி அது அர்த்தம் ஆகிடும். அந்த மாதிரி அர்த்தம் ஆகாமல் அவர் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.